Hello subscribers, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி இன்றைக்கி நம்ம சூப்பராக சுவையான ஒரு பூரி மசாலா தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் உருளைக்கிழங்கு வேக வைக்கணும், விசில் விடணும், தோல் உரிக்கணும் எந்த அவசியமும் இல்லை.
இது ஈஸியாக அண்டு குயிக்காக அண்டு அட்டகாசமாக அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. நான் சொல்கிற மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க சேனல் இன்ட்ரோ பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அறுசுவை சமைத்திடுவோம், ஆரோக்கியமாய் வாழ்ந்திடுவோம்.
நீங்களும் சமையலை ஈஸியாக டென்ஷன் இல்லாமல் ஹெல்த்தியாக சமைக்கணுமா? Welcome to our channel. இது என்ன சமையல் என்ன ருசி, ஆஹா.
இந்த பூரி மசாலா பண்ணுறதுக்கு ஒரு வாணலில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் எப்போவுமே பூரி மசாலா டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே நீங்கள் எந்த மசாலா எந்த டைப்பில் செஞ்சாலுமே லைட்டாக கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ரா ஊற்றி செஞ்சுக்கோங்க. இப்போது நான் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு அண்டு 1/2 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். போட்டுட்டு கடுகு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போது இந்த கடலைப்பருப்பு நல்லா கொஞ்சம் ஒரு 50% பொரிஞ்சு வரட்டும். அந்த அளவுக்கு பொரிய விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஜீரகம் உங்களுக்கு ஜீரகம் ஃப்ளேவர் பிடிக்குன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லைன்னா விட்டுருங்க. ஆனால் ஹோட்டல்லலாம் ஏன் வாசம் அப்படி நல்லா வருதுன்னா ஜீரகம் தான். நீங்கள் ஜீரகம் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது நான் பெரிய ஆனியன் வந்து 4 ஆனியனை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த பூரி மசாலாவுக்கு நீங்கள் ஆனியன் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, ஆனியனில் ஸ்வீட்னஸ் இருக்கும். நீங்கள் எவ்வளோ ஆனியன் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரத்தையும் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி 4 பெரிய வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக போடுறீங்க, 5 வெங்காயம் இல்லை 6 பெரிய வெங்காயம் போடுறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி காரத்தை கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நீங்கள் காரம் நீங்கள் ஆட் பண்ணலைன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். அண்டு பூரியுமே நமக்கு வந்துட்டு டேஸ்ட்டு அந்த ஸ்வீட்டோடு சாப்பிடக்குள்ள உங்களுக்கு ஒரு மாதிரி திகட்ட ஆரம்பிச்சிரும். உங்களால் நிறைய சாப்பிட முடியாது. இன்றைக்கி பாருங்கள், நான் ஒரு 4 பச்சை மிளகாயை நான் 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இப்போ ஆட் பண்ணி நல்லா இந்த எண்ணெயில் இந்த பச்சை மிளகாய் நல்லா வறுபட்டு வரணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எவ்வளோ மிளகாய் போட்டாலுமே நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா எண்ணெயில் வறுத்து அந்த மிளகாய் நல்லா வறுபடுதோ அந்த அளவுக்கு தாங்க காரம் இருக்கும்.
அதனால் கண்டிப்பாக மிளகாய் வந்து நல்லா வறுபட்டிருக்கணும். இந்த நம்ம போட்டிருக்க ஆனியனுமே நல்லா கண்ணாடி பதத்துக்கு இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா வெந்திருக்கணும். இன்னுமே கூட லைட்டாக நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு கண்ணாடி பத அளவுக்கு கண்டிப்பாக வறுத்துருக்கணும். இப்போ பாருங்கள், பூண்டு நான் ஒரு 10 பல் பூண்டு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. நீங்கள் மஞ்சள் தூள் ஆட் பண்ணக்குள்ளே கண்டிப்பாக அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ ஒரு பெரிய உருளைக்கிழங்க தோல்லாம் செதுக்கிட்டு நான் இந்த மாதிரி பீட்ரூட் சீவுறதில் சீவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் டக்குன்னு எனக்கு வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டு வந்துட்டாங்கங்க. அதனால் வேக வச்சு இது பண்ணுறதுக்கெலாம் எனக்கு டைம் இல்லை. அதனால் இங்கே வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்குறதுக்குள்ளே நான் இந்த மாதிரி சீவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி தான் நான் ஈஸியாக சிம்பிளாக எப்படி குயிக்காக முடிக்க முடியுமோ அதே சமயத்தில் டேஸ்ட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் அதே டேஸ்ட்டில் வர அளவுக்கு நான் ஈஸியாக என்னோடய ஸ்டைலில் ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கும் டைம் வந்து சேவ் பண்ணும், இல்லை உங்களுக்கு வேலை ரொம்ப அதிகமாக கிச்சனில் இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சுட்டு உங்களோட ஃபேமிலியோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அண்டு இந்த ரெசிபிஸ் எல்லாமே நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக லவ்வோடு சமைக்கக்குள்ளே இன்னுமே டேஸ்ட் அதிகமாக தானே இருக்கும். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி கல் உப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டேபிள் சால்ட்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்கன்னா டேபிள் சால்ட் போட்டு நல்லா இப்போ வணக்கி எடுத்துக்கோங்க. நீங்கள் உப்பு போடக்குள்ளே இந்த உருளைக்கிழங்கு நல்லா சீக்கிரமாக வெந்து வருங்க. இப்போது உருளைக்கிழங்கு நல்லா வதக்கிட்டு உருளைக்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணி இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு சீவி போட்டிருக்கோம் இல்லையா, அங்கங்கே கட்டிகள் இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது இல்லையா, நான் காய் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இன்னுமே கொஞ்சம் கூட நல்லா தண்ணி ஊற்றி நல்லா தாராளமாக வேக விட்டுக்கோங்க. மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போது ஒரு டீஸ்பூன் கடலை மாவு இருக்கு இல்லையா, கடலை மாவை எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணி நான் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டிகள்லாம் எதுவுமே இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் எப்பயுமே கடலை மாவு யூஸ் பண்ணக்குள்ளே புதுசாக இருக்கிறதா பார்த்துக்கோங்க. கொஞ்சம் பழசாக இருந்தால் கூட அந்த குழம்பு வாசத்தையே மாற்றிடுங்க. நம்ம யோசிப்போம், இல்லையே அன்றைக்கும் இந்த மாதிரி தான் செஞ்சோம், சூப்பராக இருந்துச்சு, இன்றைக்கி ஏன் இப்படி இருக்குன்னு. இந்த கடலை மாவு டேஸ்ட்டு தாங்க. அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கடலை மாவு இல்லைன்னு ஃபீல் இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் உறிஞ்சி இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. அண்டு உங்களுக்கு கடலை மாவு இல்லைன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வறுகடலை இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் வெறும் மிக்ஸி ஜாரில் தண்ணி ஊற்றாமல் நல்லா அடித்து இந்த மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா 1 டேபிள் ஸ்பூன் நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா கட்டிகள்லாம் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கடலை மாவை ஊற்றிட்டு நான் இப்போது இந்த காய் நல்லா மூழ்கிற அளவுக்கு திருப்பி தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன் காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன்னா திருப்பி அந்த கடலை மாவு கொதித்து வரக்குள்ளே இன்னுமே கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். உங்களுக்கு சோம்பு டேஸ்ட்டு பிடிக்கும்னா நீங்கள் இந்த கடலை மாவு கூடயே சோம்பும் கொஞ்சமாக போட்டு மிக்சியில் அரைச்சி கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து வறுகடலை போடுறீங்கன்னா அதை கூடயே சேர்த்து கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நான் உப்பு எல்லாம் டேஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு கொதி விட்டு நான் எடுத்துக்கிறேன். ஒரு கொதி நல்லா வந்துடுச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். சுட சுட இதுக்கு பூரியும் ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி நான் பூரிக்கு தாங்க இது பண்ணுறேன். சப்பாத்திக்குமே இது ஈவன் சூப்பராக இருக்கும். நீங்கள் இட்லி தோசைக்குன்னா நீங்கள் கொஞ்சம் மிளகாய் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. பூரிக்குங்கிறதுனால நான் ஒரு மிளகாய் கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதுவும் இட்லிக்கெலாம் சுட சுட நீங்கள் இன்னும் 2 மிளகாய் எக்ஸ்ட்ரா போட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், கும்முன்னு ஜம்முன்னு அட்டகாசமாக பயங்கரமாக உப்பி நம்ம பூரி நம்ம சைட் டிஷ்க்கு ரெடியாக இருக்குது. நீங்களும் பூரியை டேஸ்ட் பண்ண ரெடியாக இருக்கீங்களா? டன்டடைன், அவ்வளோதாங்க, நம்ம பூரியும் ரெடி, பூரி மசாலாவும் ரெடி. கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் ஈஸியாக நீங்களும் சமைச்சு பாருங்கள். சமைச்சு பார்த்துட்டு நீங்களும் டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி டேஸ்ட் வந்தது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி ஈஸியாக அண்டு டேஸ்டியாக சமைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.